சுலபமாக இலகுவாக கொள்ளையடித்துக் கொள்ளலாம். கண்ணியமான சகோதரர்களே, அதே மாதிரி மீண்டும் உலமாக்கள் சொல்கின்றார்கள், சமூகத்தில் கஷ்டமானவர்கள் சிரமமானவர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய தேவைகளை நாம் போய் இவர்களை சந்தித்து எங்களால் ஏதுமான உதவி உத்தாசைகளை செய்கிறோம் என்றால் நிச்சயமாக இதற்கும் ஹஜ் உம்ராவுடைய நன்மை நிச்சயமாக கிடைத்தே தீரும். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை காபாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள், தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் ஓடோடி வந்து சொல்கிறார், ஒரு இடத்தில் ஒரு மனிதர் மிகப்பெரிய தேவையோடு இருக்கிறார், நாங்கள் இருவரும் போய் அவருடைய தேவையை முடித்து விட்டு வருவோம் என்று சொல்லி கையை பிடித்து கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். இந்த கூட்டிக் கொண்டு செல்லக்கூடிய அந்த மனிதனுக்கு மனிதனை பற்றி பொறாமைப்படக்கூடிய ஒரு மனிதர் அந்த தேவைகளை முடித்துவிட்டு வரும் பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து சொல்கிறார், இந்த இந்த மனிதனுடைய பேச்சுக்காக வேண்டி நீங்கள் தவாஃப் செய்வதை விட்டுவிட்டு அந்த மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி சென்று விட்டு வருகிறீர்களே, ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று ஏளனமாக கேட்கும் பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஏ மனிதா, உனக்கு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயம் தெரியாதா? மன் ஹரஜ இலா ஹாஜதி அஹீஹில் முஸ்லிம், யார் தன்னுடைய பிற முஸ்லிமான சகோதரனுடைய ஒரு தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி சென்றால், வெளிக்கிளம்பி சென்று வகதா ஹாஜதஹு, அவனுடைய தேவையை நிறைவேற்றிவிட்டால், குதிபத் லஹு ஹஜ்ஜத்துன் வ உம்ரத்துன் தாம்மா, நிச்சயமாக பரிபூரணமான ஹஜ் செய்த உம்ரா செய்த நன்மையை இந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். இது உனக்கு தெரியாதா? ஃபஇல்லம் துக்த சொன்னார்கள், தேவையை நிறைவேற்ற சென்று அந்த தேவையை நிறைவேற்றாவிட்டால் அவர்கள் சென்றதற்காக வேண்டி குதிபத் லஹு உம்ரத்துன், பரிபூரணமான உம்ரா செய்த நன்மையை அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். இது உனக்கு தெரியாதா? உடனடியாக நான் வெளியாகி சென்றோம், அந்த மனிதனுடைய தேவையையும் நிறைவேற்றினோம். சொல்கின்றார்கள், இக்தசப்து ஹஜ்ஜதன் வ உம்ரதன், ஒரு ஹஜ்ஜையும் சம்பாதித்துக் கொண்டோம், ஒரு உம்ராவையும் நாங்கள் இருவரும் சம்பாதித்துக் கொண்டோம் என்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஏளனமாக பேசிய அந்த மனிதனிடத்திலே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் எங்களுடைய சமூகத்தில் இந்த காலகட்டத்திலே விலை உயர்ந்த நேரத்திலே எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு பேர் சிரமப்படுகின்றார்கள் தெரியுமா? மூன்று நேரம் சாப்பிட்டவர்கள் ஒரு நேரம் சாப்பிடுகிறார்கள். இரண்டு நேரம் டீ குடித்தவர்கள் டீ இல்லாமல் சகோதரர்களே, அதாவது அது வாங்குவதற்கு இல்லாமல் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை நாம் நாடளாவிய ரீதியிலே எங்களுடைய ஊர்களிலே நாம் கண்டிருப்போம். எனவே சகோதரர்களே, அந்த ஹஜ்ஜையும் அந்த உம்ராவையும் சகோதரர்களே நாம் அங்கு சென்று அடைய வேண்டிய தேவை கிடையாது. எங்களுடைய ஊர்களிலே எங்களுடைய ஏழைகளுடைய வீடுகளை சுற்றினாலே அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். எந்த அளவுக்கு லேசாக அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு எங்களுடைய அமல்களை காரியங்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எனவே சகோதரர்களே, அன்பானவர்களே.